நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 1989 வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி என்ன நடந்தது என்கின்ற தெளிந்த விளக்கத்தை சொல்லுகின்றேன். ஒரு சில நாட்களுக்கு முன்பு அந்த நாளுக்கு, அந்த வைகாசி விசாகம், நாங்கள் இப்போ நித்யானந்த பௌர்ணமின்னு கொண்டாடுகின்ற இந்த பௌர்ணமி, ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ரமண மகர்ஷியுடைய ஞானமடைந்த சீடர்களுள் ஒருவரான அண்ணாமலை சுவாமிகளுடைய சத் சங்கம். சத் சங்கம்னா போய் உட்காருவோம், யாராவது கேள்வி கேட்பாங்க, அவருக்கு தோன்றப்ப பதில் சொல்வாரு, இல்லைன்னா அமைதியா உட்கார்ந்துருப்பாரு. அந்த மாதிரி ஒரு இன்டிமேட்டான டாக்ஸ், அருகாமையில் இருந்து அவர்கள் திருவடியில் அமர்ந்து அவர்களிடமிருந்து நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை, சத்தியத்தை கேட்கின்ற பாக்கியத்தை அண்ணாமலையான் அளித்தான். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், திருவண்ணாமலை ஒரு சாதாரண ஊர் இல்லைங்கய்யா, அது ஒரு பரமசிவ பரம்பொருளின் திருமேனி. அவரே பிரத்யக்ஷமாக இருக்கின்றார். அவருடைய பிரீதிங் ஸ்பேஸ் அதுங்க, அவருடைய ஞான சூழல், அவருடைய இருப்பு. எத்துணை முறை விவரித்தாலும், எத்துணை முறை வர்ணித்தாலும், எத்துணை வார்த்தைகளால் சொல்ல முயற்சித்தாலும் விளக்க ஒண்ணாத, சொல்ல ஒண்ணாத சுயம் பிரகாச பரஞ்சோதி பரம்பொருள் அண்ணாமலையானே. அந்த மலையே பரமசிவ பரம்பொருளின் திருமேனி. ஒரு வாழுகின்ற ஞான குருவை விட அதிகமான நன்மை அளிக்கக்கூடியது திருவண்ணாமலையின் எல்லைக்குள்ளே வாழ்வது.
காரணம் என்னன்னா, நமக்கு என்ன வேணுமோ நம்முடைய சாதனையிலே நாம் அந்த பரமாத்வைத நிலையை அடைவதற்கு, நமக்கு நாம இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போறதுக்கு நமக்கு என்ன வேணுமோ, குருமார்களோ புத்தகங்களோ ஆச்சாரியர்களோ சூழ்நிலையோ நமக்கு என்ன வேணுமோ பெருமானே கரெக்டா அதை எடுத்து வந்து கொடுத்து சரியான அந்த ஞான ரசவாதத்தை நமக்குள் நிகழ வைத்து அவரே பரமாத்வைதத்தை மலரச் செய்து விடுவார். அதனால திருவண்ணாமலையில் வாழுகின்ற எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள், பிரத்யக்ஷமாக பரமசிவ பரம்பொருள் அருணாச்சலமாக வீற்றிருக்கின்றார். அதனாலதான் அவர் சொல்றார் அருணாச்சல புராணத்துல, இந்த எல்லைக்குள்ளே இருப்பவர்களுக்கு தனியாக தீட்சை, வேற எதுவுமே தேவையில்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுதான் உண்மை. சரியான ஆச்சாரியர்கள் கரெக்டா வருவாங்க, சரியான சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் கரெக்டா உங்க வாழ்க்கையில வருவாங்க. யார் வரணுமோ வருவாங்க, எந்த சத்தியத்தை உங்களுக்கு சொல்லணுமோ கரெக்டா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க திடீர்னு இருக்க கூட மாட்டாங்கங்க. சில நேரங்கள் அசரீரி மாதிரி வருவாங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய சத்தியத்தை சொல்லுவாங்க. அடுத்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் திரும்பி சுத்தி பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நிதர்சனமாக திருவண்ணாமலையிலே நடக்கின்ற ஒன்று, இன்னமும் நடந்து கொண்டே இருக்கின்ற ஒன்று, எக்ஸ்பைரி டேட்டே இல்லாத பரமசிவ பரம்பொருள் கொடுத்திருக்கின்ற உறுதி. அருணாச்சல புராணத்திலே இந்த எல்லைக்குள்ளே, திருவண்ணாமலை எல்லைக்குள்ளே வாழுகின்ற எல்லோருக்கும் பரமாத்வைத நிலையை அடைந்திட, அந்த அனுபூதியை அடைந்திட என்னென்ன வேணுமோ சகலத்தையும் அவரே கொண்டு வந்து, என்னென்ன சாதனைகள் செய்ய வேண்டுமோ அதற்கு தேவையானவற்றையும் அவரே கொண்டு வந்து அவரே அளித்து பரமாத்வைதத்தையும் அளித்து விடுவார். அதனாலதான் சொல்றேன், பரமாத்வைத நிலையை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லோரும் திருவண்ணாமலையில் சென்று வாழத் துவங்குங்கள். அருணாச்சல வாசம் மிக உயர்ந்த நன்மையை அளிக்கும்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.